தவறு செய்யறவர்களை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே எப்பயுமே வழக்கு போடுறீங்களே, இந்த நிலைமை என்னைக்கு மாறும்? நீதிமன்றங்கள் இதை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு உண்மையாலுமே மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிறாங்க. சேம் டைம் ஒரு இன அழிப்புக்கு அவங்க வந்து அறக்குவல் விடுறாங்களே, இப்பேற்பட்ட விஷயத்துக்கு கூட எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்னா நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ உதயநிதிக்கு எதிராக வந்து பேசின மாளவியாவோட கேஸை குவாஷ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க மாண்புமிகு நீதியரசர் அவர்கள். இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கக்கூடிய அந்த காவல்துறை ஏன் udhayanidhi மேல வந்து ஒரு வழக்கு போட முடியலங்கிறது என்னோட ஒரு ஆதங்கம். ஸோ நம்மளுடைய விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஆளுநர் வந்து தெரிவிக்கிறாரு, நம்மளுடைய ஊழல் விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வெளியே லீக் ஆகுது, இது ஆளுநர் மாளிகை மூலியமா இருக்குமோங்கிறது ஸ்டாலினோட வந்து ஒரு பட்டவர்த்தனமான பயமா கூட இருக்கலாம். இவங்களுக்கும் நாட்டுப்பற்றுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இவங்க வந்து ஒரு அலிபாபா 40 திருடர்கள், இவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு கொள்கைன்னு ஒண்ணு வச்சுக்கிறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஸ்ரீராம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
சனாதனம் குறித்து அநாகரிகமான முறையில் விமர்சித்த udhayanidhi அவர்கள் மேலே இந்தியா முழுக்க வழக்கு தொடரப்பட்டது. இப்போ கூட அது தொடர்பான ஒரு வழக்கு சம்பந்தமாக நீதிபதி வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைத்திருப்பதாக அண்ணாமலை கூட அவர்கள்லாம் பேசியிருந்தார். இந்த சனாதனம் குறித்த விவகாரத்தில் udhayanidhi அந்த வழக்கு எந்த நிலையில போயிருக்கு?
நீதிமன்றம் வந்து தன்னோட வார்த்தைகள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய கவலையை வந்து உதிர்த்திருக்கிறாங்க. ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பட்டி தொட்டில இருக்கிற குப்பனோ சுப்பனோ கிடையாது, உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மாண்புமதி நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களே வந்து தன்னோட கடுமையான கவலைகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுனே புரியல, ஏன் இப்படியான கேஸ்கள்லாம் வந்து வருதுங்கிற அளவுக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம பாக்குறப்போ அவங்க வந்து இந்த வழக்கை வந்து ரொம்ப தெளிவுபடவே சொல்றாங்க. இது ஒரு மேலோட்டமா பாக்குறப்ப என்ன ஒரு சாரருக்கு சம்பந்தமா வந்து நீதிபதி பேசுறாங்கன்னு சொல்லி இந்த கீழ்த்தரமான அரசியலை நீதிபதிக்கு எதிராகவே வந்து எடுக்கிறவங்க தான் இந்த திமுக. அதனால இந்த வழக்கை நம்ம வந்து உன்னிப்பா பார்த்தோம்னா, வடக்குல பாரதிய ஜனதா கட்சியுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடிய அமித் மாலியாங்கிற ஒருத்தர் வந்து உதயநிதியை கடுமையா கண்டனம் பண்றாரு. நம்ம திருச்சியில இருக்கிற காவல்துறை, அதாவது சிங்கம் காவல்துறை, உடனே கோபப்பட்டு அவருக்கு எதிராக வழக்குகளை பதிஞ்சு அவருக்கு எதிரான ப்ரொசீடிங்கை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதாவது எந்த மாதிரி இந்த விஷயம்னா, அதே திருச்சியில இருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு விஐபி தன்னோட தந்தை வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணுங்கிறதுக்காக கிட்னியை திருடினாரு. அந்த கிட்னியை திருடினதை ஏண்டான்னு கேட்க வக்கு இல்லாத இதே காவல்துறை வந்து டெல்லியில இருக்கிறவர் மேல கேஸ் போடுறாங்க. அந்த கேஸையும் வந்து உயர்நீதிமன்றம் விசாரிக்குது. ஏன்னா அதுதானே அடிப்படை அரசியலமைப்பு. விசாரிக்கிறப்ப அந்த நீதிபதி வந்து அதை தெளிவா பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து இந்த அமைச்சர் பயன்படுத்தின வார்த்தைக்கு நம்ம வருவோம். சனாதன ஒழிப்புன்னு சொல்றாரு. ஒழிப்புங்கிறத மொழிபெயர்த்தோம்னா அழிப்புன்னு வருது. அழிப்புனா இதை யார் அழிக்க அவர் முயற்சி பண்றாரு? சனாதானத்தை பின்பற்றவங்கள. அப்ப சனாதானத்தை பின்பற்றவங்களை இவர் அழிக்கணும்னா அந்த மக்கள் எல்லாத்தையுமே இவர் வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்றாரா? அதாவது சனாதானங்கிறது ஒரு மக்களுடைய நம்பிக்கை. அப்போ ஒரு இன அழிப்புக்கு இவர் வந்து ஒரு மக்கள் வந்து தூண்டுறாரான்னு வெளிப்படையா கேட்கறாங்க.
இன அழிப்புங்கிறது திமுகவுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் தான், அது அவங்களுக்கு கை வந்த கலை. ஆனா சொந்த மக்களே இவங்க அழிச்சிட்டு யார்கிட்ட போய் ஆட்சி நடத்த போறாங்க? ஆந்திரால போய் ஆட்சி நடத்த போறாங்களா? தமிழ்நாட்டுக்கு தானே வந்தாகணும், ஓட்டு கேட்க நம்ம வீட்டுக்கு தானே வரணும். அப்படி இருக்கிறப்போ இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு அமைச்சர் சொல்றாரு, இந்த அமைச்சரை வந்து நீங்க ஏன் வழக்கு போடல? இப்படி ஒரு விஷயத்த என் இனம் அழிய போகுதுன்னு கவலைப்படுற ஒருத்தன் கண்டிப்பா அவனுக்கு எதிராக பேச தானே செய்வான், அப்படித்தான் பேசுவான். ஆக ஒரு அமைச்சர் ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை பயன்படுத்தினதை எதிர்த்து பேசுனது மேல வழக்கு போட்டீங்க, இவர் மேல ஏன் போடலன்னு வந்து ஒரு நியாயமாவும் நேர்மையாவும் கேட்டிருக்கிறாங்க. இது நீதிபதி ஒரு பார்வை. அவரே வந்து நீங்க கொடுத்த கவுண்டர், அதாவது எதிர்த்தரப்பு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு போடுவாங்க பாத்தீங்களா, அந்த கவுண்டருக்கு மேல அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வழக்குல நீங்க முக்கியமா வந்து என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, காந்தி, பெரியார், புத்தர், காமராஜர் இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் எழுதிருக்கிறீங்க, இவங்கெல்லாம் சனாதனுக்கு எதிராக இருந்தாங்கன்னு சொல்லி நீங்க கொடுத்த கவுண்டர் மனுல போட்டிருக்கிறீங்களே, காந்தி தான் ஒரு ஹிந்து சனாதானி அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் கையில வந்து பகவத்கீதை அந்த மாதிரியான புனித நூல்களை வச்சுட்டு சுத்திட்டு இருந்தாரு. காமராஜர் எப்பவுமே கடவுள் பக்தி மிகுந்த ஒரு மனுஷன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். புத்தர் ஒரு சாதாரண ஒரு ஹிந்து குடும்பத்துல பிறந்து ஹிந்து மதத்துடைய கொள்கைகள் மேலதான் கோபப்பட்டாரே ஒழிய ஹிந்து மதத்தை அவர் வந்து எதிர்க்கல, அதோடைய அடுக்குகளை தான் எதிர்த்தாரு. இதுல நீங்க சொல்ற மாதிரி பெரியார் வந்து இந்து மதத்துக்கு எதிரானதா அவரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. சோ நீங்க கொடுத்த கவுண்டர்லயே இவ்வளவு கேவலமா தவறான விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா எங்க இருந்து ஆர்டர் வருது? சோ இந்த மாதிரி வந்து தவறு செய்யறவர்களை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே எப்பயுமே வழக்கு போடுறீங்களே, இந்த நிலைமை என்னைக்கு மாறும்? நீதிமன்றங்கள் இதை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு உண்மையாலுமே மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிறாங்க மரியாதைக்குரிய நீதியரசராக இருக்கக்கூடிய ஸ்ரீமதி அவர்கள். அவங்க ஒரு மேற்கோளும் காட்டியிருக்கிறாங்க. இதே பெரியார் அவர்கள் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக எந்த ஒரு மதத்தையுமே நம்ம வந்து தவறா பேசக்கூடாது. நீங்க இந்துவா இருங்க, கிறிஸ்டினா இருங்க, முஸ்லீமா இருங்க, உங்களுக்கு எதிராக நான் பேசக்கூடாது, எங்களுக்கு எதிராக நீங்க பேசக்கூடாது. ஏன்னா இது ஒரு சகோதரத்துவம் மிக்க நாடுன்னு கூட வச்சுக்கலாம் கான்ஸ்டிடியூஷன் படியே. அப்பேற்பட்ட ஒரு நாட்டுல தொடர்ந்து இந்துக்களை வந்து நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. உங்களுடைய பெரியார் வந்து சிலைகளை போட்டு உடைச்சாரு, ராமரை அவமானப்படுத்தினாரு. இதுல அப்போதைக்கு வந்து சில ஏகப்பட்ட மக்கள் வந்து கொந்தளிச்சு போயிருந்தாலும் சில வழக்குகளை மட்டும் நீதிமன்றங்கள் எடுத்து நடந்துச்சு. அதுல சில அப்பீல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இப்போ இருந்த காலகட்டத்துல இனிமே வந்து இந்த தவறுகள் நடக்காம இருக்கணும்னு சொல்லி அவரை வார்ன் பண்ணி அனுப்புனாங்க பெரியாரை. சோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு அப்புறம் வந்து சில விஷயங்கள் குறைஞ்சிருந்தாலும் இப்போ திமுக இந்த விஷயத்தை மறுபடியும் முன்னெடுத்து மக்கள் மத்தியில ஒரு தவறான பரப்புரை எடுக்கிறாங்க. சேம் டைம் ஒரு இன அழிப்புக்கு அவங்க வந்து அறக்குவல் விடுறாங்களே, இப்பேற்பட்ட விஷயத்துக்கு கூட எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்னா நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. சோ உதயநிதிக்கு எதிராக வந்து பேசின மாளவியாவோட கேஸை குவாஷ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க மாண்புமிகு நீதியரசர் அவர்கள். இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கக்கூடிய அந்த காவல்துறை ஏன் udhayanidhi மேல வந்து ஒரு வழக்கு போட முடியலங்கிறது என்னோட ஒரு ஆதங்கம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது சொல்லியிருக்கிறார், இது dmk கிடையாது சிஎம்சி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை இது மேல அந்த பேர் மூலியமாக வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்தையும் இந்த திமுக அரசாங்கம் மதிக்கிறது இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த திமுக அரசை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
பொதுவா ஒரு பாரத பிரதமருங்கிறவரு மோடி மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க ஒருத்தர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு கேம்பெயின் பண்றப்போ எதிர்கட்சிகளை வந்து எதிர்த்து பேசுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். எல்லா மாநிலத்திலுமே அவர் போனார்னா ஊழல்வாதிகள் சொல்லுவாரு. அதே மாதிரி இங்க வந்து கரப்ஷன் இருக்கு, மக்களை கண்டுக்கிறது இல்லைங்கிறது ஒரு அடிப்படையான குற்றச்சாட்டுகள் தான். ஆனா ஒரு பாரத பிரதமர் அதிகாரத்தோட உச்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து ஆதாரப்பூர்வம் இல்லாம பேச மாட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இல்லைன்னா அவருக்கு எதிராக நம்ம டிஃபர்மேஷன் போடலாம், நம்ம நாட்டுல அதுக்கான உரிமைகள் கூட இருக்கு. ஆனா அவர் சொல்றாரு திமுகவுக்கும் போதை மருந்து கூட்டத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு. ஆக ஒரு அதிகாரமிக்க பொறுப்புல இருக்கிறவர் வந்து இங்க அதிகாரத்துல இருக்கிறவங்களை பார்த்து போதை மருந்து கூட்டத்தோட தொடர்பு வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா ஒருவேளை உங்க மேல தவறு இல்லை, இது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. ஒரு ஆளக்கூடிய மாநிலத்துல மக்களுக்கு போதை மாஃபியாக்களோட தொடர்பு வச்சிருக்கோம், ஒரு பாரத பிரதமரே எங்களை தப்பு சொல்றாருன்னா டிஃபமேஷன் கேஸ் போட்டு நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கலாம். ஆனா அது உங்களுக்கு தொடர்பு இருக்கிற காரணத்தினாலதான் நீங்க அதை பத்தி எந்த ஒரு பதிலும் பேச முடியல. இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து கேவலமான முறையில மதுவை ஒழிப்போம், இந்த மாதிரி வந்து போதையிலிருந்து தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக மாஃபியாக்கள் கூட கூட்டணி வச்சிட்டு இருக்கிறது எந்த மாதிரியான கீழ்த்தரமான அரசியல்ங்கிறத பாரத பிரதமரே மேடை போட்டு கிழிச்சிட்டு போயிருக்கிறாரு. தமிழ்நாடு வந்து கடன்கார மாநிலமா இருந்துச்சு, மிகப்பெரிய ஊழல் மாநிலமா இருக்கு, திமுக ஆட்சியில அது தலை குனிஞ்சிருச்சுங்கிறதுலாம் வேற கதையா இருந்தாலும் இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கும் போதை மாஃபியாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றது இன்னும் நம்மள வருத்தமடைய வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சிஎம்சிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கிளியராகவே வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. கரப்ஷன், மாஃபியா, கிரைம். அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப கட்டுப்பாடோட இருந்துச்சு. அவங்க கட்சிக்காரங்களே தப்பு பண்ணாலும் பதவி விட்டு எடுத்துட்டு அடுத்த நாள் தூக்கி ஜெயில போடுவாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்க என்னடானா திமுகவுடைய தலைமையில இருந்து கீழே இருக்கிற கிளை வரைக்கும் கட்ட பஞ்சாயத்து, அடிபடி, சட்ட உரிமை மீறல், பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பின்மைன்னு ஏகப்பட்ட விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன், திருச்சி மாநகரில் இருக்கிற ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு மனிதர் வந்து தன்னோட அப்பாவுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறதுக்காக வறுமையில இருக்கிற மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கம்மி விலையில அவங்கள்ட்ட இருந்து கிட்னியை திருடி நல்ல ரேட்டுக்கு வெளிநாட்டுக்கு வித்து கிட்னி மாஃபியா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஒரு வழக்கு போட இந்த காவல்துறைக்கு துப்பு இல்லைன்னா இங்க சட்டம் ஒழுங்குங்கிறது எங்க இருந்து இருக்கு? மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறீங்க, நீதிமன்றத்தை கேவலப்படுத்துறீங்க, மக்கள்கிட்ட இருக்கிற கிட்னி, உணவு பொருள் எல்லாத்தையுமே திருடி இவ்வளோ பொருள் பணத்தையும் வச்சுக்கிட்டு எலெக்ஷன்ல வெறும் 2000 ரூபாய் கொடுத்தா ஜெயிச்சலாங்கிற நம்பிக்கையில திமுக இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்த பாமர மக்கள் பேசினா கேஸ் போட்டுருவாங்கன்னு சொல்லிதான் பாரத பிரதமரே வந்து அந்த மேடையில சொன்னாங்கிறது என்னோட பார்வையா இருக்கு.
சனாதனம் வந்து பின்பற்றக்கூடியது ஒரே மதம் தான். அந்த மதத்திற்கு எதிராக இவங்க பேசுறாங்க. இந்த நாட்டையும் இது வந்து ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு சொல்லாம ஒரு பிரித்தாள்ற மாதிரியான ஒரு வார்த்தையை முன்வைக்கிறாங்க. ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி மத்திய அரசை விமர்சனம் பண்றாங்க. இந்த மாதிரி பேசக்கூடிய இவங்க தமிழகம்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தேசப்பற்று பத்தி எங்களுக்கு பாடம் எடுக்க ஆளுநர் எங்களுக்கு வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆளுநர் அவர்கள் வந்து தமிழகத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய இவர் வந்து தமிழகத்திற்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஆளுநரிடம் ஒரு மோதல் போக்கிலேயே திமுக அரசாங்கம் இருந்து வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவா நல்லது செய்யறவங்க யாரையுமே திமுகவுக்கு பிடிக்காது. அதனால அவங்களுக்கு எதிராக கட்டம் கட்டுறதா இருக்கட்டும், பொய் வழக்கு போடுறதா இருக்கட்டும், அவதூறு பரப்புறதா இருக்கட்டும், அவங்கள அவமானப்படுத்துறதா இருக்கட்டும்னு ஆளுநர்னு கிடையாது, யாரு பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. இன்னும் நம்ம ஹார்ஸா பேசியிருந்தா கூட நாளைக்கு நம்ம மேல கூட வழக்கு பதியலாம். திமுக ஒருவேளை அதுக்கு டைம் இல்லாம இருக்கலாம், ஊழல் பண்ணிட்டு இருக்கிறதுனால, இல்லைன்னா நம்ம மேலேயுமே வழக்கு போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லது பண்றவங்கள சுத்தமா பிடிக்காத திமுக அவர்களுக்கு ஆளுநர் வந்து பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு சட்டசபையில வந்து இங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் நியமனத்துல வந்து ஆளுநர் தலையிட்டாரு. அது நம்ம எல்லாருக்குமே பட்டவர்த்தனமா தெரிஞ்ச விஷயம் தான். அதுல இடைக்காலத்துல போயிட்டு திமுகவும் ஜெயிச்சிச்சு, அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அந்த விஷயத்துல உச்சநீதிமன்றத்தை குடியரசுத் தலைவர் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றமே வந்து அமைதியாயிடுச்சுன்னே சொல்லலாம். சோ அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள்ல ஆளுநரால இந்த தமிழ்நாடு அரசுடைய திருட்டுத்தனங்கள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி வந்து அண்ணாமலை அவர்கள் தலைவரா, பாஜக மாநில தலைவரா இருந்தப்ப கூட திமுகவோட ஊழல் ஃபைல்ஸ் 1 2ன்னு எடுத்துட்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்ததையும் அவர் அதை படம் பிடிச்சு பட்டவர்த்தனமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பட்டி தொட்டியெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சதும் திமுகவுடைய திருட்டுத்தனம் மக்களுக்கு புரிஞ்சிருச்சேங்கிற அந்த ஆதங்கமா கூட இருக்கலாம். சோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல வந்து ஆளுநருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து கிளாஸ் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. சோ நம்மளுடைய விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஆளுநர் வந்து தெரிவிக்கிறாரு, நம்மளுடைய ஊழல் விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வெளியே லீக் ஆகுது, இது ஆளுநர் மாளிகை மூலியமா இருக்குமோங்கிறது ஸ்டாலினோட வந்து ஒரு பட்டவர்த்தனமான பயமா கூட இருக்கலாம். இது ஆளுநர் மேல அவருக்கு நேரடியான ஒரு வெறுப்பை ஏற்படுத்துது. ஆனா இந்த விஷயத்துல வந்து ஸ்டாலின் நாட்டுப்பற்றுங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு பாத்தீங்களா, அதுதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிறந்த காமெடினே சொல்லலாம். அவங்களுக்கு நாட்டுப்பற்றுலாம் ஒண்ணு கிடையாது. இதுக்கு நம்ம வரலாறு திரும்பி பார்த்தோம்னா அண்ணாதுரை அவர்கள் இவங்களோட ஓனர், அவர் வந்து தனிநாடு வேணும்னு சொல்லி ஒரு காலத்துல சுத்திட்டு இருந்தாரு தமிழ்நாடு ஃபுல்லா. அந்த சமயத்துல வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி, அதாவது நம்ம வந்து கட்சிகள் ஆரம்பிக்கணும்னா வந்து சில சட்டங்கள்லாம் பின்பற்றி நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுல சில சரத்துக்களை கொண்டு வந்த மாற்றம் வந்து தனிநாடுன்னு வாயை திறந்து ஏதாச்சும் ஒரு கட்சி கேட்டுச்சுன்னா அவங்கள வந்து எலெக்ஷன்ல போட்டியிட தகுதி இல்லாத டிஸ்குவாலிஃபை பண்ணிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போதைக்கு தான் இந்த கட்சியில இருக்கிறவங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தாங்களே ஒழிய, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு தனி நாடு வேணும், நாங்க தனியா தான் இருப்போம், தனியா தான் சுத்துவோம்னு சொல்லி கதை சுத்திட்டு இருந்தவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய இடியா வந்துருச்சு. எங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நம்மளை தேர்தலில் போட்டியிட விட மாட்டாங்க, ஜெயிச்சு வந்து மக்களை சுரண்ட முடியாதுங்கிற ஒரு பயம் தான் இவங்களுக்கு நாட்டுப்பற்றை பத்தி பேச வைக்குது. நாட்டுப்பற்றை பத்தி பேசுறவங்க என்னைக்காச்சும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை மதிச்சிருக்கிறாங்களா, இல்ல இந்த சட்ட திட்டங்களையாச்சும் மதிச்சிருக்கிறாங்களா, அரசு அதிகாரிகளை சுதந்திரமா செயல்பட விட்டுருக்கிறாங்களா, இல்ல இங்க நாலாவது தூணு அழைக்கக்கூடிய மீடியாவுக்காச்சும் கொஞ்சம் அடிப்படை மரியாதை கொடுத்திருப்பாங்களா?
இவங்களுக்கும் நாட்டுப்பற்றுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இவங்க வந்து ஒரு அலிபாபா 40 திருடர்கள். இவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு கொள்கைன்னு ஒண்ணு வச்சுக்கிறாங்க. அந்த கொள்கையுமே கொள்ளையடிக்கிறது தான். பட் அதுக்கு வந்து ஒரு பாலிஷான வார்த்தைகளை போட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இவங்களுக்கு நாட்டுப்பற்றுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை நான் வந்து வெளிப்படையாவே சொல்லுவேன். இந்த நாட்டுல இந்த நாட்டு மக்கள் வழிபடக்கூடிய 80% மக்கள் இருக்கக்கூடிய சனாதானத்தையே இவங்க வெளிப்படையா அவமானப்படுத்துறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு எங்க இந்த மக்களையும் மதிக்காதவங்க, இந்த நாட்டை மதிக்காதவங்களுக்கு எங்க இருந்து வந்து நாட்டுப்பற்று வந்துற போது? இவங்களுக்கு இந்த மக்கள் மேலேயும் அக்கறை கிடையாது, இந்த சட்டத்து மேலேயும் அக்கறை கிடையாது. இவங்களுக்கு தேவை இங்க இருக்கிற பணத்தை சுரண்டி எடுத்துட்டு போய் வெளிநாட்டுல முதலீடு பண்ணி அங்க ஒரு சொகுசான வாழ்க்கையை தன்னோட பேரனுக்கும் பேத்திக்கும் வந்து எடுத்து வைக்கணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை. அவ்வளவுதான் இவங்களுடைய ஒரு எண்ணமா இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.